ஒரு முழு பால் தொட்டி பிரெஞ்சு புரோட்டா சாப்பிட முடியுமா? ஒரு சிகரம் அளவுக்கு பாப்கார்ன் கம்மி கண்பந்து விட என்ன சிறந்தது இருக்கும்? நம் ஹீரோக்கள் இவை அனைத்தையும் இன்று எங்கள் புதிய 100 அடுக்கு உணவு சவாலில் ஹஹா நுமில் சாப்பிடுவார்கள். வாவ், பார்பராக்கு அம்மா ஒரு முழு பிளேட் பாப்கார்ன் கிடைச்சது. நல்ல அதிர்ஷ்டம். நிக்கிற்கு அதிகமில்லை, ஆனால் அவர் பொறுமையாய் இருக்கிறார். ஜூலிக்கு அவ்வளவாக அதிர்ஷ்டம் கிடைக்கவில்லை. அவருக்கு ஒன்று மட்டுமே. ஜூலி, நீயே ஆரம்பி. எனக்கு ஒரு ஐடியா உண்டு. என்னுடைய மின் இருக்தியை எங்கே வைத்தேன்?
அதே நான் தேவை.
அது ரொம்பவே சீக்கிரமாகவும் ருசியாகவும் இருந்தது.
சூப்பர். நான் அடுத்து நான் இந்த போப் காங்கிகளை விரைவில் சமைக்கப் போகிறேன். ஓ நீக், நீ சமையலாளர் ஆக வேலை செய்ததை கூறவில்லை. இந்த சமையல் குறிப்பு எழுதி கொள்ளுங்கள். ஒரு பாத்திரம் எடுத்து அதில் போப் காங்கி விதைகளை சேர்ப்போம். சில நிமிடங்கள் காத்திருந்து ரசிக்கவும். ஓ, அதுதான் ஒரு வெடிப்பு. பெண்களே, தற்காப்பு பெறுங்கள். வாவ் நிக், இது உண்மையிலே வெடிக்கிற சமையல் செய்முறை. நான் என்னுடைய வழியில பாப்கார்ன் வைக்கிறேன். கோலாவோட சில டபாஸ்கோ கலக்கவும்.
உங்களோட மேட்சின் தானத்துகளுக்கு குடிக்க கொடுங்க.
இதுதான்
எனக்கு எல்லாம் தேவைப்பட்டது. நன்றி நிக். என்ன?
ஓ, பார்பாரா மற்றும் நிக் எவ்வளவு கம்மி கண்கள் வச்சிருக்கிறாங்க பாருங்கள். ஜூலியோட ஒன்னே தான் இருக்கு. தோல்வியாளர் நிக், ஜூலிக்கு சிரிப்புக்கு மனநிலை இல்லை என்பதை நீ கவனிக்கவில்லை என்றால் அதை எடுத்துக்கொள்.
என்னுடன் முறக்காதே. நாம் ஏன் சண்டையாட வேண்டும்? இப்போது நான் எனது பழி கூட்டிக் கொள்வேன்.
நிக்கு, நீ இப்படி என்ன கண்டுபிடிச்சிருக்கிற? கண்களில் கெட்சப். ஏய், எவ்வளவு அருவருப்பானதாக உள்ளது.
ஜூலி, உனக்கு வேண்டுமெனில என்னுடைய கண் சாப்பிடலாம்.
உண்மையிலா?
என்ன அந்த ஆறு விஷயம்?
நீங்களா? ஆம், எடுத்துக்கொள்.
அது என்னை விட்டு வெளியேற செய். தோர்,
எச்சரிக்கையாக இருக்க. நீ நிக்கின் கண் தின்று விட்டாய்.
அதை நினைத்து பாருங்கள், எவ்வளவு
ஏதேனும்
உன்னை காப்பாற்றி
அருவருப்பாக இருக்கிறது. நான் செய்யவிருக்கிறேன்.
தூக்கல போனில் காபி பிடிக்கும்.
தூ என்ன?
இப்போ எனது முறை. எவ்வளவு சுவை. நான் இவற்றை என்றைக்கும் சாப்பிடலாம். ஆச்சரியம், அது ஒரு பசிகேடு.
டர்போ பீச்சுக்கு நேரம்.
வாவ், இப்ப அந்த வேகம்.
ருசிகரமானது.
எனது முறை. அட நிக், நீ அதையெல்லாம் வேகமாக சாப்பிட்டு விட்டாய். குழந்தைகளோட பகிர்ந்து கொள்வாயா? தயவு செய்து. அவர்கள் மிகவும் பசிக்கிறார்கள். ஒன்றேனும் கொடுப்பாயா தயவு செய்து? இல்லை, அவை எனது. நிக், நீ அதற்கன் கம்மி கண்கள் ஒரே நேரத்தில் சாப்பிட முடியாது. மிகுந்து விட்டது. இப்போது பார்ப்பாய் செயல்களை என்ன செய்வார்கள் என்று பெண் குழந்தைகள்.
நான் இதையெல்லாம் சாப்பிட முடியாது.
அதை என்னிடமிருந்து அகற்றுங்கள். ஒரே ஒன்றா? நான் இதை செய்ய முடியும்.
அடடா, அது என்ன? நண்பர்களே, சீராக இருங்கள். நீங்கள் இதை செய்ய முடியும். நான் முதல்ல தொடங்குகிறேன். பர்பரா, அது ஒரு விதை. நீ அதை சாப்பிடக்கூடாது. நீ அதை விதைக்க வேண்டும். எச்சரிக்கையாக இரு. பார்பரா, எதையாவது எங்கள் மீது எரிகிறாயா? இப்போ உன்னை நட்டு விடுவேன். வளர்.
வாங்க, உங்களை பார்க்க விடுங்க.
நான் வளர விரும்புகிறேன். பர்பரா, நீ கூச்சம் காத்திருக்க வேண்டும். அவனுக்கு வளர காத்திருக்கும் நேரம் கொடு. நான் முதலில் தொடங்குகிறேன். நீ இதனை கடுமையாக சாப்பிட வேண்டும். ஆகையால் நீ அதன் சுவையை உணர முடியாது. ஏ அந்த கிராஸ். இந்த கெட்ட சுவையை விரைவில் நீக்க வேண்டும். அதுதான் எனக்கு தேவை. இதை குத்தம் கொண்டு செய்வேன். எனது செடியை இப்போது நீரூட்ட வேண்டும். வளர வேண்டும். நிலநடுக்கம், மறைவாக இரு. கவலை இல்லை. அப்படி பகர்வா பர்பராவின் விதை வளர்கிறது. இப்போது பர்பராவிற்கு தன் பிராக்கோலி செடி உள்ளது.
எவ்வளவு மோசமாக இருக்கிறது. எனக்கு கோசு கீரை பிடிக்காது.
அருவருப்பு. பார்பரா, நீ வெறுமனே குளித்து விடு மற்றும் நீ புரோக்கோலிக்கு சாப்பிட வேண்டும். இல்லை, புரோக்கோலி மட்டும் வேண்டாம். ஆனால் இதை போக்குவதற்கான ஒரு யோசனை இருக்கிறது. அற்புதம், அங்கு ஒரு ஒவ்வாலை உள்ளது. ஜூலி, அந்த வஞ்சனைகள் எல்லாம் இறுதியில் தண்டனை பெறுகின்றன என்பதை நீயே அறிவாய். நிக் உன்னை பத்தி தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. அது மிகவும் ருசியா இருக்குது. மேலும் கொஞ்சம் உங்களுக்கு எங்கிறீங்களா?
இல்லை. ஆஹா, அற்புதம்.
Welcome.
அடுத்த முறை நீ அதை தவிர்க்க முயல மாட்டாய்.
Wow, French fries. எல்லாரும் தோசை மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
அதிர்ஷ்டமல்ல, அவர் ஒரு சிறிய ஃப்ரை மட்டுமே பெற்றுள்ளார். இதோ அவ்வளவு குறைவா? எனக்கு இன்னும் வேண்டும். இப்ப அது என்னுடைய நேரம். பார்பரா, எனக்கு சில பிரைஸும் கடன் தர முடியுமா? என்ன, ஒரு பிரை மட்டும் தயவு செஞ்சு கொடுப்பையா? நிச்சயமா, கொஞ்சம் எடு. ஹா, நீ நம்புறியா? இருந்து கொள், நான் உன்னிடம் பழி தீர்த்துவேன். ஜூலி பார்பராவின் கெட்சப்பை மிகவும் காரமாக்குகிறாள். இது மிகவும் கொடூரமானது.
எனக்கு தெரியாது.
ரொம்ப சூடாக இருக்கு. அத ஒரு பார்வை பாருங்கள். இதுதான் உங்களுக்கு கிடைக்கும். பார்பரா, நீ விரைவில் குளிர்வடைய வேண்டும். அது கெட்சப்பால் இல்லை, அது மிகவும் சிறந்தது. சரி, எனக்கு போதுமான கெட்சப் உண்டு.
நிக்கு, உன் பிரெஞ்சு ஃப்ரைஸ்களை கவனப்படி. ஒரு துண்டும் கிடைப்பதில்லை. என்ன மிக சுவையா இருக்குது. நன்றி நிக்கு. It's ஹாமைத் பிரெஞ்சு பரிஜீகரங்களையும் உன் கையில் அடகிடு செய்தாய். இதுக்குள் நிக், வேதனைப்படாதே. பாட்டியாச்சா, பெரிய பிரிங்கிள்ஸ் can.
சட்டே நிக் அதிர்ஷ்டசாலியாகிவிட்டார்.
பார்பராவுக்கு முழு பாமரையின் அம்சம் உள்ளது. மிக அருமை. ஜூலிக்கு ஒன்னே உள்ளது, அது மிகவும் சிறியது.
நாம் அதை சரி செய்வோம்.
எனக்கு தெரியாது.
இது நல்லா இருக்கு. ஆவணத்தை தாக்கல் செய்.
ரொம்ப சுவையானது. போதும், நீ ஏன் உறைந்திருக்கிறாய் உன் துறையில? ஹே, என்ன? அது திறந்து விடாது. கவனமாக இருங்கள், உங்கள் உடைந்து விடாதீர்கள். உங்களுக்கு பிரிங்கிள்ஸ் கிடைக்கவில்லை என தெரிகிறது. அதற்காக எனக்கு சஞ்சலம் இருக்கிறது. நம்மை வெட்டாதீர்கள். இன்னும் சில வெட்டல்கள் மட்டும் புட்டனன் திறந்துவிடும். நிக், நீ ஒரு உண்மையான மாத்திராட்டி. பாருங்கள் நிக், உன் வாயை கொஞ்சம் விசாலமா திற. சிப்ஸ்கள் உன் பக்கம் வருது. ஆச்சு மா, ருசியானது. ஷனா இரு. நிக், விலகு. ஓ, நிக்குக்கு சரி. நான் என் சுவையான சிப்ஸை சாப்பிட துவங்க போறேன். எங்கே தோய்வதை கவனமாக இரு. அது வலித்தது. இவ்வளவு ருசியாக உள்ளது. நான் என்ன களைந்தேன்? நிக், டேபிளின் கீழ் மறைவது உனக்கு சிறந்தது. பார்பரா இங்கு ஒரு குண்டு உச்சிதப்படுத்துகிறார். ஜூலி வளைப்பு. நான் அதை மறுபடியும் நம்புவது இல்லை. வாவ், நீ தயார் இருந்தாய். ஆனால் நிக் இல்லவில்லை.
ஜாக்கிரதை, நாங்கள் கட்டுமானப் பணியில் இருக்கிறோம்.
பார்பரா, உன் கோபுரத்தை பிடி.
இது வேலை செய்தது.
வலிக்க.
ஜூலிக்கு மீண்டும் அதிர்ஷ்டம் வாய்க்கவில்லை. ஒன்றே ஒன்று.
நிக்கிடவர் அது ரொம்ப வித்தியாசமா உள்ளது. பிளேட்ல வேற ஸ்கிட்டில்ஸ் இருக்குன. வாவ், பார்பரா சும்மா எல்லா நிறங்களும் உள்ளன.
ஒன்றே ஒன்று, அது ரொம்ப சிறியது. என்ன, எனக்கு ஒரு யோசனை உள்ளது.
ஜூலி, அது வேலை செய்யுமான்னு எனக்கு சர்டிஸா இல்ல. ஆனா நீ முயற்சிக்கு சுதந்திரமா இருக்கிற.
ஆஹா, இதுதான் சிறப்பானது. ரொம்ப சிறப்பா உள்ளது.
ஓ, முருங்கை ரொம்ப சுவையா இருக்குது. அருமை. நானும் ஸ்கிட்டில்ஸ் என்றென்றும் சாப்பிட முடியும். Wow, super. நிக், உன் முறை.
பார், என்னால் என்ன செய்ய முடிகிறது? ஓ, நீ முழுமையாக.
இயற்பியலுக்கே
ஆனால் உனக்கு கொஞ்சம் மேலும் வேண்டும்.
பயிற்சி.
ஆனால் ஏதாகிலும் அதிகப்படியான ஸ்கிட்டல்ஸ் வைத்திருப்பதை நான் அறிவேன்.
நிக், எனக்கு என்னவோ பார்பராவிற்கு அந்த யோசனை பிடிக்காது என்று தோன்றுகிறது.
அவள் கவனிக்க மாட்டாள்னு.
இவை எல்லாத்தும் எனது. எந்த சுவையிலிருந்து தொடங்கணும்? இதையா? ஆனிமியன் இதையா? இல்ல இல்ல, எனக்கு இத வேண்டும்.
என்னால் தேர்வு செய்ய முடியவில்லை. இது மிகவும் கஷ்டம்.
அட, வாங்கிவிட்டேன்.
அது என்ன? ஒரு நிறத்தை தேர்ந்தெடுக்க உதவும் லாட்ரி. நாம் இதை திறப்போம். இங்க வா. அதுதான்
வேணுமா? நான் பச்சையை கொண்டு தொடங்குகிறேன். ரொம்ப சுவையா இருக்கு. எனக்கு ஸ்கிட்டில்ஸ் பிடிக்கும். எல்லா ருசிகளையும் ஒரே நேரத்துல சுவைக்கணும்னு விரும்புறேன். ரொம்ப சுவை.
யோசிக்கிறேன்.
இதே என்ன? ஓ ஓ, டோர்ஸ் பை ஸ்கிட்டில்ஸ் காந்தி அச்சாடியம் ஃபயர்சு கிராக்கில்ஸ் பச்சை மிக சுவையா இருக்கலாம். அது உண்மை, மிக சுவையாக. ஓ, இது ஒரு அதிர்ச்சி உடையது. பெண்கள், எங்கள் கைகளை தயார் செய்து கொள்ளுங்கள். எல்லோருக்கும் போதுமானது இருக்கிறது.
வாவ், ட்விக்ஸ் ரொம்ப ருசியா இருக்கு.
சரி,
உள்ளங்கள் இந்த சவாலையை தொடங்க ஆவலுடன் இருக்கும்.
மேலும் கவனமாக இருங்கள்.
எனக்கு ஒரு யோசனை உண்டு.
ஜூலி, சாதனையாக நீ எல்லாம் வெட்ட போற.
நான் இதை எப்பொழுதும் சாப்பிட முடியும்.
அத்தனை பேரும் மிகவும் அழுக்காக இருக்கிறீர்கள். உடனே குளிக்க வேண்டும்.
நான் அடுத்தவன்.
வாவ், நீ ரேப்பர்களை விரைவாக பார்த்துக் கொண்டாய். அற்புதம்.
ரொம்ப சோயா இருக்கிறது.
இல்லை, சூடான பால் நமக்கு தேவை.
வாவ், அவ்விதம் ஒரு உண்மையான சாக்லேட் காக்டெயில்.
இது அப்ரேசர்ஸ் கர்.
இப்ப நான் உங்கள்ட முழு சுவற்றில் ட்விக்ஸ் இருக்குது. அதை இடிக்கணும், மறுபடியும் கட்டணும். எனது கருவிகள் எங்கே? நியூட்டெல்லா, அதுவே எனக்கு தேவை.
நான் உன்னை உயர்ந்த வானிலை மாளிகையை ட்விக்ஸ் கருவிகள் கொண்டு செய்ய போகிறேன்.
நிக், நீ அங்கிளைகள் பக்கத்தில் கிடான்களை மட்டும் விட்டிருக்க கூடாது.
என்ன நடக்கிறது? இல்ல, ஓய்,
மன்னிக்கவும் நிக், பரவாயில்லை, நான் ஒரு இதயத்தில் இருக்கிறேன்.